Hi friends, welcome to my channel. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயற்கையை பற்றி ஒரு நல்ல அழகான செய்தி சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபுல்லாகவே பாருங்கள், பார்த்து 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 தெரிஞ்சுக்கிடுங்க, மறக்காமல் பாருங்கள். நம்ம வீடியோ பற்றி ரெண்டு பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்படியே கொஞ்ச நாளாகவே அப்படியே சும்மா தரமாகவே போட்டுட்ருக்கோம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இதான் சோற்று கத்தாழை. பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை நிறைய பயன் இருக்குது. அதில் ஒரு பயன் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு முகம் அப்படி சும்மா அப்படி பளபளன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா என் முகமே முந்தி ஒரு மாதிரி இந்த கருப்பு கலரில் புள்ளி அடித்து பருவாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கருப்புலாம் போகாது. பார்த்தீங்கன்னா நானே மெடிக்கலில் தான் போய் ஒரே இந்த மாத்திரை அது இதுன்னு வாங்கி மூஞ்சி கிஞ்சிலாம் போட்டு மூஞ்சிலாம் புண்ணாயிரம் மக்களே. பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரி யாருமே பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கன்னா நானே இதுதான் போட்டேன். இதாக இருக்குல்ல அந்த கத்தாழை லைட்டாக மேலே அந்த பச்சை கலரில் உள்ள மேலே கீழேயும் தொலியை அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா நடுமத்தியில் உள்ள அந்த வெள்ளை கலரில் இருக்கிற அந்த தனி பாகத்தை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடித்து நீங்கள் லைட்டாக முகத்தில் போடுங்க. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் முகத்தில் போடுறதுனால முகம் அப்படியே சும்மா பளபளன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் மெடிக்கலில் போய் அது இதுன்னு வாங்கி சும்மா முகத்தை போட்டு உங்களுக்கு சும்மாவே அழகாக தான் இருக்கும் முகம் போட்டுனா அதையும் நீங்கள் கேவலப்படுத்த நினைக்காதீங்க. தயவுசெய்து இதை போட்டு பாருங்கள். இது ஒரு நல்ல சொல்யூஷனாகவே இருக்குது. இயற்கையாக கிடைச்ச மருத்துவத்தில் இது நம்மளுக்கு ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வீட்டிலே முளைக்க வைக்கலாம். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது முளைக்காது. பார்த்தீங்கன்னா இது முளைச்சி தான் வருது. பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எங்கேயாவது இதே ஒரு செடி வச்சிங்கன்னா அதுலேருந்தே 2-3 செடி அந்த கீழே ஒரு இது மாதிரி உண்டு, அதுலேருந்தே தழுத்து வந்துடும். பார்த்தீங்கன்னா இதே பண்ணி பாருங்கள், இது ஒரு நல்லது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி காமிக்க பார்த்தீங்கன்னா அந்த அது அப்படியே இந்த மேலே எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் வீட்டில் தான் நின்றுச்சுன்னு செடி, அவங்களே இப்படி தான் நட்டி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள தோலெல்லாம் நான் வெட்டிட்டேன். எனக்கே ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் லைட்டாக சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வேறு வந்துட்டு. பார்த்தீங்கன்னா இது 2 நாளாக அந்த வீடியோ எடுத்து எடுத்து எனக்கு மண்டெல்லாம் எரிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கலாம். மேலே உள்ள தொலியெல்லாம் நீங்கள் தயவுசெய்து வெட்டிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ளதெல்லாம் காஞ்சது பார்த்தீங்கன்னா யாருக்குமே அடிபட்டதுன்னொடனே காஞ்சது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெட்டுறதுனால அந்த இடம் வந்து கொஞ்சம் அந்த இது மேலே அப்படி காஞ்சி அப்படி நீட்டாயிரும். பார்த்தீங்கன்னா அதுலேருந்து புதுசாக கீழேருந்து உங்களுக்கு மறுபடியும் தழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த அந்த கற்றாழத்தில் இந்த இடத்த கரெக்டாக நான் இப்போ வெட்டுறேன் பாருங்கள். இந்த இதை மட்டும் கரெக்டாக எடுத்து அந்த சைடு இந்த சைடு எடுத்து நடுமத்தியில் உள்ள ஜெல்லி நான் வெட்ட முடிஞ்சது கம்மியாக தான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அதிகமாகவே எடுத்து முகத்தில் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வைக்கிறதுனால முகம் அப்படி பளபளன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து வேறு எந்த க்ரீம் அது இதுன்னு போட்டு நீங்கள் சும்மா போட்டுட்டு காசு கீசுலாம் வேஸ்ட்டு பண்ணிட்டு கிடக்காதீங்க. தயவுசெய்து இந்தமாதிரி பண்ணுங்கள். இது ஒரு இயற்கையாக கிடச்சி நம்மளுக்கு ஒரு மருந்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு தான் வெட்டுறேன். பார்த்தீங்கன்னா அந்த கத்தி கொஞ்சம் லைட்டாக ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா என் கத்திங்கிறங்க மொட்டை கத்தி, இது வரைய மாட்டேன்ட்டு இது என்ன செய்யுங்கிறங்க கீழே கிடந்த கத்தி மாதிரி கிடக்கு. பார்த்தீங்களா இது மொட்டை கத்தி பற்றிருங்க, அது வெட்ட மாட்டேன்ட்டு சும்மா எதையா ஒன்று வெட்டி வெட்டி மொத்தத்தில் ஒரு வீடியோ போடணும். அதனால லைட்டாக ஒரு சின்னதாக வெட்டி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது பண்ணியாச்சு. மக்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரத்தம் இதெல்லாம் சும்மா கம்மியாக தான் போகுது. பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு சிலவங்களுக்கு உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது. பார்த்தீங்கன்னா இது காலையிலே நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால உடம்புக்கு நல்லா எதிர்ப்பு சக்தியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலே அந்த இதை அப்படியே அரைச்சி பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. கூலிங்காக அரைச்சி அதில் வேறு ஒன்றுமே போட வேண்டாம். பார்த்தீங்கன்னா அது வெறுமையாக ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு காலையிலே ஜூஸ் குடிங்க. பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் அப்படி குடிங்க. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டு உங்களுக்கு கூட கொஞ்சம் சளி பிடிச்சிரும். பார்த்தீங்கன்னா அப்படி யாரும் பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நானே இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்குள்ளே போட்டு ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போட்டு குடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா அதனால தான் சளி பிடிச்சி காலையிலங்க இருங்க தொண்டை அப்படியே கிரு கிருங்கு. தயவுசெய்து அப்படியே யாருமே பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா நான் சொன்ன மாதிரி அழகாக பண்ணி குடிங்க. நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்ல எனர்ஜியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள். சிலவங்க கீழே கீழேலாம் விழுந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் கீழே தெரியாத நேரத்தில் கீழே விழுந்துட்டு காலில் சின்ன சின்ன அடிலாம் பட்டுருது. பார்த்தீங்கன்னா அந்த அடிபட்ட இடத்துக்கு இது நீங்கள் லைட்டாக போடுறதுனால அந்த அடிபட்ட காயமும் அணையுது. பார்த்தீங்கன்னா மேலோடி உள்ள சின்ன அந்த கருப்பு கலரில் ஒரு மாதிரி அப்படியே விரிஞ்சிட்டே வரும். பார்த்தீங்கன்னா புண்ணு அப்படியே பெருசாகும். அந்த நேரத்தில் இது நீங்கள் போட்டீங்கன்னு வைங்களேன், கால் அப்படியே இந்த வலிலாம் போயிரும். பார்த்தீங்கன்னா இது வந்து முறிஞ்சாங்குளம்னு ஒரு குளம் உண்டுனா அது வந்து செடியை போட்டேன், அது யாருமே பார்க்கல. பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கட்டினாலும் இதுவும் போதும், இதுவும் நல்ல மருந்து தான். இதே வச்சு கட்டுறதுனால அந்த இதெல்லாம் போயிடும். பார்த்தீங்கன்னா காலில் ஒரு சின்ன முள் சிரா ஏதாவது காலில் கீழ ஏதாவது லைட்டாக குத்திட்டுன்னு வைங்களேன், கம்பி கம்பி இதே வச்சனால அது உள்ளே இருந்தாலும் அப்படி வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணுறதுக்கு முன்னாடி இது லைட்டாக பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்தது நீங்கள் மருத்துவமனைக்கு போய்ட்டு லைட்டாக ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுறது உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்கு நல்லது. பார்த்தீங்கன்னா அப்படியும் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆனால் இது காலையிலே சாப்பிடுங்க. முக்கியமாக சாப்பிட்றதுனால எப்படின்னா ரொம்ப சாப்பிடாது, நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. உடம்புக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தி இருக்குது. பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் முடிக்கெலாம் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எப்படின்னா முடி ஹேர் ரொம்ப வளராது சிலவங்களுக்கு, இது வளராதவங்களுக்கு இது போட்டால் முடி நல்லா வளரும். பார்த்தீங்கன்னா நல்லா கருகருன்னு முடி வளரணும்னு சொல்லிட்டு இதை போடுங்க. பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போவேன். பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் முடியை நல்லா ராவு ராவுன்னு ராவிடுவேன் பார்த்துருங்க. ராவிட்டு அப்படியே போக மாட்டேன், லைட்டாக கழுவிட்டு தான் போவேன். எல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். பார்த்தீங்கன்னா முடியில் போட்டோன்னே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் அப்படியே போட்டோன்னே அப்படியே சும்மா ஸ்ட்ராங்காக அப்படியே தூக்கி விட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு சும்மா கம்பி மாதிரி நிற்கும். பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டு அப்படியே லைட்டாக அந்த லைட்டாக சரிச்சு விட்டுட்டு முடி லைட்டாக கழுவிடுங்க. லைட்டாக கழுவிட்டு லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு சீவிட்டு போனீங்கன்னா அப்படியே சும்மா ஆள் சும்மா சும்மா ஜம்முன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல மருந்தாக தான் இது இருக்குது. அதுலேயும் மக்களே பார்த்தீங்கன்னா இது மொத்தமே ரெண்டு செடி தான் இருக்குது. இதுலலாம் கூட ரெண்டு செடி வச்சு வீடியோ போட்டிருப்பேன். மொத்தமே ரெண்டு செடி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டில் ரெண்டு தான் வச்சுருக்கான். கூட ரெண்டு செடி வைக்கினா வைக்க முடியும். பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு பையன் தான். அதனால ஒன்று ரெண்டே போதலாம், ரொம்ப வச்சு எதுக்கு வந்தேன்னா பார்த்தீங்கன்னா நான் தான் எடுத்து எடுத்து மூஞ்சில் போடுவேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் நல்லா எனர்ஜி வரணும், ரத்த ஓட்டம்லாம் அப்படியே அதிகரிக்கணும். இந்த கெட்ட ரத்தத்தெல்லாம் வெளியேற்றணும்னா இது காலையிலே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் எல்லா இதுலையும் இது ஒரு நல்ல இயற்கையாகவே உள்ள ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா யாருமே தயவுசெய்து இது எதுவுமே பண்ண வேண்டாம். பார்த்தீங்கன்னா இது மழை நேரத்தில் கூட அப்படியே நிற்கும். பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் அப்படியே நிற்கும். பார்த்தீங்கன்னா இது மழை நேரத்துலையும் கூட மழை நேரத்தில் மழை வர்றதை பார்த்தீங்கன்னா இது தண்டில் அந்த ஈரப்பதத்தை அப்படியே உறிஞ்சி வச்சுக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் அது அப்படியே உற்சாகமாக அப்படியே காட்டி அப்படியே சும்மா ஜம்முன்னு நிற்கும். பார்த்தீங்கன்னா அந்த வெயில் நேரத்தில் இது ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் முகத்தில் பரு கிரு எல்லாமே வருது. முக பிரச்சனை, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே இந்த வெயில் நேரத்தில் வருது. சம்மர் சீசனில் தான் எல்லாமே வருது. பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்காண்டியே இந்த இதை வீட்டில் வளர்த்துக்கிடுங்க. மழை நேரத்தில் வளங்க. மழை நேரத்தில் வளர்க்கும் போதுலாம் நீங்கள் வீட்டில் தண்ணியை ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனாலும் அப்படி சும்மா ஜம்முன்னு நிற்கும். பார்த்தீங்கன்னா இது எந்த காரணத்துக்காகவும் பட்டும் போகாது, காஞ்சும் போகாது, ஒன்றும் செய்யாது, ஜம்முன்னு நிற்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நேரத்தில் இங்கே இருங்க, நிறைய காட்டுக்குள்ளே அப்படி சும்மா வில்லேஜ்லலாம் போய் பாருங்களேன், அப்படியே சும்மா ரோட்டோரம் நிற்கும். மக்களே, நான் இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மச்சான் தெரிஞ்சே தெரியாதுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ரெண்டு மூணு லைக் போடுங்கண்ணே. பாப்போம், டாடா பாய்.